Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 65,000 ரூபாய்க்கு அடகு வச்சுருந்த என்னோட நகையை வந்து நான் எப்படி மீட்டேன் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அடகு வச்சுருக்க நகையை வந்து நம்ம ஈஸியாக திருப்புறதுக்கான ஒரு சில வழிகளை தான் இன்றைக்கி பார்ப்போம். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது, குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகமாக ஏற்றி கொஞ்சமாக குறைக்கிறாங்க, இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம இருக்கிற நகையாவது பத்திரமா வச்சுக்கணும் இல்லையா? ஸோ என்னோட அடகு வச்சுருந்த 65,000 ரூபாய்க்கு வச்சுருந்த நகையை வந்து நான் எப்படி மீட்டேன்னு தான் இன்றைக்கி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம். அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீம் இந்த மாதிரி தேவைப்பட்டாலும் மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களோட டவுட் எல்லாத்தையும் வீடியோஸாக வந்து போட்டு கிளாரிஃபை வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 1 கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா 11,000, செய்கூலி சேதாரம் இல்லாமல் தான் நான் சொல்கிறேன், 11,250 ரூபா. 5 ரூபா தான் கம்மியாக இருக்குது, 245 ரூபா அக்யூரேட்டாக சொல்லணும்னா 1,05,000 சொச்சம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பவுன் எடுத்தோம்னா 8 கிராமு ஒரு பவுனுனா. ஸோ வந்து அதே மாதிரி கோல்டுக்கு ஈக்குவலாக வெள்ளியோட விலையுமே வந்து அதிகமாக ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கோல்டு வாங்குறது வந்து ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு. நம்மளோட எல்லா தேவைகளுக்கும் நம்ம வந்து கோல்டு வந்து டக்குன்னு அடவு வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து சேல் பண்ணி நம்மளோட தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வெள்ளி வாங்கினா ஆர்னமெண்ட்ஸ், அதாவது வந்து நகைகளாக வெள்ளி நகையாக வாங்குறத விட பாராக வாங்கினா பெஸ்ட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கம்பேரிஷன்ஸ் வந்து சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோல்டு வாங்கி விற்கிறத விட பாராக வாங்கி விற்றுருந்தா லாபம் வந்து அதிகமாகவே கிடச்சிச்சு. ஸோ அதில் போடுற காசை எப்படி போட்டிருந்தாலும் நம்மளுக்கு லாபம்தான். பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளி வாங்குறத விட கோல்டு வாங்குறது எப்பயுமே பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா அடகு வைக்கிறதுக்காக இருக்கட்டும் விற்கிறதுக்காக இருக்கட்டும் கோல்டு தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். ஃபஸ்ட்டு அடகு வைக்க போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா எப்பயுமே ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வச்சோன்னா வட்டி வந்து மிக மிக அதிகம். ஸோ அதனால் எப்பயுமே கவர்மெண்ட் பேங்க் தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் தான் ஓரளவுக்காவது வட்டி வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும் மற்ற ப்ரைவேட் பேங்க்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ வந்து எப்பயுமே நம்ம அடகு வைக்கிறப்போ ப்ரைவேட் நகை அடகு கடையில் வைக்கக்கூடாது, கவர்மெண்ட் பேங்க்கை தான் சூஸ் பண்ணணும். அதுலேயும் பேங்க்குக்கு பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ வந்து ஒரு பேங்க்குக்கு 5-6 பேங்க் நம்ம ஏறி இறங்கி விசாரித்து வட்டி வந்து எங்கே நம்மளுக்கு கம்மியாக தெரியுதோ அந்த மாதிரி இடத்துல பார்த்து தான் வைக்கணும். அதே மாதிரி அடகு வைக்கிறது வந்து ஒரே செட்டாக வைக்காமல் பிரித்து பிரித்து நகையை வந்து அடகு வைக்கணும். அந்த மாதிரி வச்சோம்னா நம்ம ஈஸியாக திருப்ப முடியும். அப்படி வச்சது தான் என்னோட 65,000 ரூபாய் நகையும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வளையல் தான் நாங்கள் இடம் வாங்குறப்ப அர்ஜென்ட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு பத்தலை அப்படின்றதுக்காக லாஸ்ட்டில் நாங்கள் கொண்டு போய் வச்சது தான் அந்த பேங்கில். அந்த இதை வந்து நான் ஒரு 5 மாதத்துக்குள்ளேயே திருப்பிட்டேன். முக்கியமான ரீசனே வந்து ஈஸியான அமௌண்ட்டு, ஓரளவு 65,000ங்கிறது ஈஸியாக திருப்பக்கூடிய அமௌண்ட்டு தான். ஸோ அது மாதிரினால நான் 1 இயர்க்குள்ளே ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே நான் திருப்பிட்டேன். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் தான் சொல்கிறேன். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்றதுக்காக நான் போயிட்டு ப்ரைவேட் கடையில் வைக்கல, அடகு கடையில். நாங்கள் வச்சது பொறுமையாக கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வச்சோம். மொதல் நாள் ட்ரை பண்ணோம், அன்றைக்கி வைக்க முடியல, டைம் ஆகிட்டுன்னு மறுநாள் போய் தான் வச்சோம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ப்ரைவேட் பேங்க் சூஸ் பண்ணாமல் கவர்மெண்ட் பேங்க் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி வந்து கம்மியாகவே இருக்கும். முக்கியமான விஷயம் அது நான் சொன்னேன் இல்லையா, எப்படி இப்போ ஒரு 10 பவுன் ஒரு நகைனா நம்ம ஒன்றா தான் வச்சாகணும். பட் நிறைய இருக்குது ஜுவல்ஸ், குட்டி குட்டி ஜுவல்ஸ்னால் கண்டிப்பாக பிரித்து வைக்கலாம். 2 லட்சம்னா நம்ம ஒரு 2ஆக பிரித்து வைக்கலாம், இல்லைன்னா 4ஆக பிரித்து வைக்கலாம். சார்ஜை பார்க்காம அதுக்காக ஆகிற சார்ஜை பார்த்தா நம்ம சீக்கிரம் திருப்ப முடியாது. ஏன்னா நம்ம ஒரு இப்போ 4 செட்டு இருக்குன்னா ஒரு செட்டு திருப்பினா கூட நம்ம கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், நம்ம நகையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுட்டு இருக்கோம்னு. ஸோ அந்த மாதிரி நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நகைங்களை வந்து பிரிச்சே வைக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் பண்ணாதான் நகை வந்து திருப்ப முடியும். சேவிங்ஸ் இல்லைன்னா நகை வந்து திருப்ப முடியாது. ஸோ வந்து நம்ம இருக்கிறதையும் விடுற மாதிரி ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணணும். சம்பாதிச்சு அந்த சம்பாதிக்கிற பணத்தை எப்படியெல்லாம் சேவ் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டிலே உண்டியல் வச்சு சேமிக்கலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்கலாம். நிறைய இருக்குது, எஸ்பி, ஆர்டி, இன்சூரன்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதில் போட்டு சேமிக்கலாம். நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி கையில் இருந்தால் செலவாயிடும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி சேவிங்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம கையில் இருந்தால் செலவாகும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்டக்கூடிய ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி அமௌண்ட்டு சேவிங்ஸ் எல்லாமே ஒரு 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க. பேலன்ஸ் இருக்கிற கையில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் செலவு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆகும் நிறையா. இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக வந்து மறக்காமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக சேவிங்ஸ் பண்ணாலே நம்ம ஈஸியாக வந்து திருப்பிட முடியும். முக்கியமாக நான் திருப்பினதுக்கு காரணமே வந்து குட்டி குட்டி சீட்டு போடுறது தான். 2 சீட்டு 10,000, 12,000 12,000 அந்த மாதிரிலாம் நான் வந்து குலுக்கு சீட்டு, ஏழை சீட்டு, என்னால் என்னென்ன சீட்டு சேர முடியுமோ என்னோடய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சீட்டு போட்டுப்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சீட்டு போடுறது மட்டும் நம்பிக்கையான வந்து ஆளுங்களாக பார்த்து தான் போடணும். ஏன்னா நிறைய இடத்துல ஏமாறுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ நமக்கு கண்டிப்பாக நம்பிக்கையான ஆளுங்கன்னா அந்த மாதிரி இடத்துல மட்டும் சீட்டு போடுங்க. அந்த மாதிரி நான் வந்து நிறைய சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு 10,000 ரூபா சீட்டு, 25,000, அதே மாதிரி 50,000, இந்த மாதிரி என்னால் கட்ட முடிஞ்ச அமௌண்ட்டு பிரித்து பிரித்து போடுவேன். நான் சீட்டு போடுறது வந்து ஒரே ஆளுங்கள்ட்ட நிறைய அமௌண்ட் அப்படி போட மாட்டேன். 3 லட்ச ரூபா சீட்டு வந்து 4 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மந்த்லி கட்டுற சீட்டு போட்டுப்பேன். அந்த மாதிரி என்னால் என்னென்ன சீட்டு போட முடியுமோ அந்த மாதிரி போட்டு நிறைய சேவ் பண்ணி தான் நான் இந்த நகையை வந்து சீக்கிரமாக 5 மாதத்துக்குள்ளே திருப்பினேன். ஏன்னா எனக்கு இந்த நகை மட்டும் இல்லை, எனக்கு ஒரு 7 lakhs கிட்ட வந்து நகை வந்து அடகுல தான் இருக்குது. நிறைய பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியாச்சு. நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து ஏன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம எல்லாமே வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் இந்த சின்ன கடன் வந்து இருக்குது. ஸோ எல்லா நகைக்கும் பிரித்து பிரித்து ஷேர் பண்ணுறனால தான் ஃபஸ்ட்டு இந்த சின்னதாக இருக்கிற திருப்பிடலான்றக்கா இதை திருப்பியிருக்கோம். ஒரு பேங்கிள் தான், இந்த பேங்கிள் கிடையாது, இது வந்து கவரிங் தான். பட் நான் வந்து காட்டுறேன் அதை உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் வந்து அப்புறமா உங்களுக்காக வீடியோவில் காட்டுறேன். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து online banking, mobile banking app வந்து ஏற்றி வச்சுப்போம் எப்பயுமே. அந்த மாதிரி ஏற்றி வச்சதுனால தான் கையில் கிடைக்கிற 100 ரூபாயிலேருந்தே நம்ம வந்து அந்த ஆப்பில் வந்து இதில் கட்ட முடியும். நம்ம வச்சிருக்கிற லோன் அதில் போயிட்டு ஐஓபி, நாங்கள் வந்து இந்தியன் பேங்க்கில் வைக்கல, எங்களுக்கு அந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை இந்தியன் பேங்க்கு. ஸோ வந்து ஐஓபியில் மட்டும்தான் என்னோட நகை எல்லாமே அடகுல இருக்குது, வேறு எதுலேயுமே எந்த பேங்க்லேயும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் ஒரே பேரில் வைக்காமல் என் பேர்லேயும் அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பேர்லேயும் பிரித்து பிரித்து தான் வச்சுருக்கோம். ஏன்னா இதில் லேக்ஸ்க்கு மேலே போனால் பர்சன்டேஜ் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ அதனாலே முக்கியமாக நாங்கள் வந்து பிரித்து பிரித்து தான் வச்சுப்போம். அவங்கவுங்க அமௌண்ட் வந்து கையில் இருக்குது அப்படின்னா அப்பப்போ வந்து கட்டிகிட்டே வந்தோம். 65,000 ரூபாயில ஏதோ ஒன்று நம்ம சேலரியில் இப்போ ஒரு 200 ரூபா மிச்சமாகுதா இல்லை 10,000 ரூபா மிச்சமாகுதா அந்த மாதிரி இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போட்டுகிட்டே இருந்தனால ஈஸியாக 65,000 ரூபா நகையை 65,000 ரூபா நகையை மீட்டதுக்கே வந்து வீடியோவா அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா நான் சொல்கிற சின்ன சின்ன தகவலும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நகையை வந்து ஈஸியாகவே மீட்டுற முடியும். அதே மாதிரி ஒரு நகையை அடகு வைக்க போனீங்கன்னா முக்கியமாக அடகு வைக்கணுமான்னு யோசிச்சுக்கோங்க. ஆடம்பர செலவுக்காக எப்பயுமே நகையை வந்து அடகு வைக்காதீங்க. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி உள்ளதுக்கு மட்டுமே முக்கியமாக வந்து வைங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் சின்ன சின்ன அமௌண்ட்டாகவே போட்டுட்டு வந்தோம். ஸோ ஆப் இருக்கிறனால, ஏன்னா கையிலனா நம்ம 500 ரூபா 100 ரூபாலாம் கட்ட முடியாது. பட் என்கிட்ட கிடைக்கிறப்பெல்லாம் நான் போட்டதுனால மட்டும்தான் சீக்கிரமாக அந்த நகையை வந்து எங்களால் திருப்ப முடிஞ்சிச்சு. அதே மாதிரி என்னோடதுலேயும் என்னோட நகை அடகு வைக்கலாம் லிங்க் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி ஹஸ்பண்டோடலையும் அப்படி லிங்க் பண்ணியாச்சு. ஆனால் கேசிசி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாய கடன்லேயே வந்து நகை வந்து அடகு வைக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வட்டி வந்து 7% தான், அதுலேயும் 4% போல் கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளதுலேயும் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். பட் வந்து எல்லாருக்கும் அது மாதிரி வைக்க முடியாது. விவசாய நிலம் இருந்தால் சிட்டாடங்கள் வாங்கி கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வைக்கலாம். நார்மலாக வைக்கிறத விட நமக்கு ரொம்ப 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 வட்டி வந்து இதில் குறைவு தான். அதே மாதிரி கேஷ்பேக்கும் வந்து உண்டு. இது மட்டும் இல்லாமல் சொசைட்டிலையும் வைக்கலாம். அதில் வந்து தள்ளுபடி பண்ணாங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நகையை வந்து கொடுத்துருவாங்க. எலெக்ஷன் டைமில் அந்த மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அந்த மாதிரி பண்ணுற அந்த மாதிரி, ஆனால் நான் இன்ன வரைக்கும் பண்ணதில்லை. அந்த ப்ரொசீஜர் வந்து யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கே வட்டி கம்மியாக எப்படி கம்மியாக வைக்கலாம் அதெல்லாம் வந்து யோசித்து வந்து வைங்க. ஸோ ஈஸியாக நகையை வந்து மீட்டுற முடியும். முக்கியமாக பிரித்து பிரித்து வைக்கணும். அதே மாதிரி ஒரு ஆள் பேரில் இவ்வளோ தான் குறிப்பிட்ட லிமிட்னு இருக்கும். அது பேங்க்கில் கேட்டுக்கிட்டு அது தகுந்த மாதிரி வைங்க, இல்லைன்னா வட்டி வந்து அதிகமாக கட்டுற மாதிரி போயிடும். அதே மாதிரி ஸ்கீம் கேசிசி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்கீமில் வைங்க. உங்களுக்கு வந்து வட்டி வந்து கம்மியாகவே மிக மிக கம்மியாகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே செலவு அதிகமாக பண்ணாமல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக நகை எல்லாமே மீட்டுற முடியும். நான் பண்ண விஷயம் வந்து சிட்டு கட்டுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணிடாமல் முடிஞ்ச அமௌண்ட் அப்பப்போ வந்து ஒரு சேலரி வருதா அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நகைங்களுக்குன்னு கட்டிடுவேன். அதே மாதிரி ஒன்று ஒன்றையும் இந்த மாதிரி பண்ணுறதுனால மட்டும்தான் என்னால் வந்து என்னோடய 65,000 ரூபாய் நகையை உடனே 5 மாதத்தில் மீட்க முடிஞ்சிச்சு. உடனே கூட கட்டிடலாம், பட் வந்து மற்ற நகைங்களுக்கும் பேலன்ஸ்டாக கட்டணும் இல்லையா? ஸோ மற்ற நகைகளுக்கும் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி இதையும் பண்ணி நான் என்னோடய நகையை மீட்டுட்டேன். அடுத்து இன்னொரு நகையை வந்து மீட்க போகிறேன். அதை பற்றியும் அது எப்படிங்கிற அது வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டில் ஒரு சீட்டு போட்டு தான் அதை பற்றி வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். நான் என்ன சீட்லாம் போடுறேன் அதெல்லாம் தனி வீடியோவாக வரும். Thank you friend, thank you for வாட்சிங்.